Hi friends, Naughty Kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
இன்றைக்கி நம்ம வீட்டில் தேங்காய் பால் மீன் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு செய்யறேன் பாருங்கள். வச்சு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றணும், ஏன்னா தேங்காய் பாலில் எண்ணெய் இருக்கும், எண்ணெய் பிரியும், அதனால் கொஞ்சம் தான் ஊற்றணும். அதுக்கு வேண்டிய பொருள்லாம் இருக்குது பாருங்கள். வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கு, தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கு, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கு, வெங்காயம் பச்சை கருவேப்பிலை இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோம் கடுகு போடணும். நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போ போடணுன்னு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்க ரெண்டு உப்பு போடணும். சிம்மில் வச்சோம், அடுப்பை வச்சுட்டு மூடி வேக வைப்போம். வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா போடுறோம், தக்காளி போடுறோம். போட்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்கணும். நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சாச்சு, வதங்கட்டும். போட்டாச்சு, வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்க இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கி அது பிரிஞ்சா எண்ணெய் பிரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சாதான் வந்து இதுக்கு வந்து வதங்குறது தான் வேலையே, வேறு மறு வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெங்காயம் தக்காளி வதங்குறது தான் கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும். இந்த எண்ணெய் பிரியணும், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கட்டும். வதங்கிருச்சு பாருங்கள், எவ்வளோ போட்டோம் வதங்கி சுருங்கி கொஞ்சமாக வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினா தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டு இது போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு கிளறணும். கிளறி காரத்துக்கு மிளகாத்தூள் தேங்காய் பால் இது அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கோம். என்னென்ன போட்டு தேங்காய் ஒரு முட்டை தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் அரைக்கும் போது கொஞ்சம் சோம்பு மட்டும் சோம்பு போட்டு அதை அரைச்சிட்டுதுன்னா வாசமாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் கிடையாது, இதுக்கு தேங்காய் பால் மட்டும்தான். அதை கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோடனே இதை ஊற்றுவோம்.
நாங்கள் எப்போதுமே வந்து இந்த மாதிரி அலுமினிய சட்டி தான் யூஸ் பண்ணுவோம் அப்பையிலேருந்தே. ஆணத்துக்கும் சரி, இந்த மாதிரி பொரியல் வறுவல் எல்லாத்துக்கும். நான்ஸ்டிக்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க.
பிடிக்காது எங்களுக்கு, அதெல்லாம் பிடிக்காது.
ஏன்னா எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா ஆயில் ரொம்ப வெளியில் வந்துடும்.
ஆமாம்
நான்ஸ்டிக்கில் சமைச்சு பாருங்களேன், ஆயில் அப்படியே ஃபுட்டில் வந்து சாராது.
ஆமாம்
இதுனா இந்த நான் அலுமினியத்தில் சமைக்கும் போது என்ன ஆகும்னா, அதில் உள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம உடம்புல சேர்ந்து ஃபுட்டோடு சேர்ந்து நம்ம உடம்புக்கும் அது ஹெல்தி. அதனால தான் இந்த அலுமினியத்தில் சமைக்கிறோம். அதனால நாங்கள் நான்ஸ்டிக் என்னடா அலுமினிய பாத்திரத்துலேயே சமைக்கிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. எங்களுக்கு நான்ஸ்டிக் பிடிக்காது, அது ஹெல்தியும் கிடையாது.
ம் நிறைய வச்சுருக்கோம் நான்ஸ்டிக்கு நிறைய வச்சுருக்கோம்.
எங்களுக்கு இதுதான் பிடிக்கும். நாங்கள் ஏன்னா எல்லாமே உள்ளே வந்து அப்படியே சேஃப்டியாக கபோர்டுக்குள்ளே பூட்டி இருக்கு. எங்களுக்கு அது பிடிக்காது, அதனால நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல.
பாரம்பரியமாக உள்ளது தான் நாங்கள் சமைப்போம்.
மீனானமும் சரி, இந்த மாதிரி வறுவல் பொரியல் எல்லாம் சரி, எப்போதுமே நம்ம ட்ரெடிஷ்னலாக என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோமோ அதை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவோம்.
ஆமாம், புதுசாக எதுவும் ட்ரை பண்ண மாட்டோம்.
ஆமாம், அதனால நாங்கள் ட்ரை பண்ணியும் பார்த்தாச்சு, அது எங்களுக்கு செட் ஆகலை.
நிறைய சட்டி எதுவுமே நல்லா இல்லை.
தோசை கல்லேருந்து ஃப்ரை ஃப்ரையிங் பேன்லேருந்து எதுவுமே எங்களுக்கு வந்து செட் ஆகலை, பிடிக்கல.
ஆமாம், ம் செட்டாகும் பிடிக்காது, பிடிக்காது எங்களுக்கு, பிடிக்காது.
தோசையுமே எங்களுக்கு வந்து பாருங்கள், கல் தோசை தான் நாங்கள் ஊற்றி சாப்பிடுவோம். நான்ஸ்டிக் தோசைலாம் ஊற்ற மாட்டோம். அது எங்களுக்கு பிடிக்காது. எங்களுக்கு இந்த உள்ள டேஸ்ட்டு ஃப்ளேவர் தான் எங்களுக்கு பிடிக்கும்.
அதனால இந்த மாதிரி சட்டியாக நிறைய டிசைன் டிசைனாக வாங்கி வச்சுருக்கோம்.
நிறைய இருக்குது, சைஸ் வரையா எல்லாமே இருக்குது.
எல்லா வரையும் சைஸ் வரையும் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வதங்கி எல்லாம் உறவு சேர்ந்துருச்சு. நான் போட்டது எல்லாமே உறவு சேர்ந்துருச்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம். இப்போ தேங்காய் பாலை ஊற்றிட்டோம். கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றுவோம். அந்த நம்ம எண்ணெய் ரொம்ப ஊற்றலை பாருங்கள். தேங்காய் பால் இதெல்லாம் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் இது லைட்டாக கொதி வந்தோடனே மீன் எடுத்து போடுவோம்.
பக்கத்தில் பாருங்கள், இதுக்கு சைடிஷ் வந்து மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள்.
மீன் வறுக்கிறோம். வெலை மீன் தான், துண்டு மீன் பாருங்கள்.
ஏற்கனவே இந்த ரெசிபி எப்படின்னு அப்லோட் பண்ணியிருக்கோம், மீன் வறுக்கிறது.
ஆமாம் ஆமாம், பா பாருங்கள்.
அதை போய் லிங்க்ல போய் பார்த்துக்கோங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம் எப்போவும். தேவையான உப்பு. இந்த கொதி வந்துருச்சு, மீன் எடுத்து வச்சுருவோம். வெலை மீன் அன்றைக்கி வா நேற்று காமிச்சோம்னா துண்டு போட்டு எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஆஞ்சு கொடுத்துருவாங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க. சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்குது. இதுக்கு மீன் உரசு வந்து இது இதுக்குள்ளே வச்சிருந்தோம்னா இதுக்கு இருக்கிற ரத்தக்கட்டு இதெல்லாம் வந்துடும். வெள்ளையாக இருக்கிறதுனா பற்றியெல்லாம் சுத்தமாக இருக்குது பற்றியெல்லாம். அப்படி தான் ஆயிடும். இப்போ தான் கவுச்சி அடிக்காது.
மீனை வந்து அந்த தேங்காய் பாலோட சேர்க்கணும். சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். கொதிச்சா பாருங்கள் எப்படி கிரேவியாட்டம் வந்திருக்குன்னு. இப்போ சுவையான தேங்காய் பால் மீன் தயார். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.